நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. இந்த தேர்விற்கு தயாராகக்கூடிய நமது குழு நண்பர்களின் கவனத்திற்கு, இந்த முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல எப்பொழுது அறிவிப்பு வெளியாகும், சோ இந்த அறிவிப்புக்கு அடுத்து தேர்வுக்கான நாட்கள், அது மட்டும் இல்லாம இதற்கான சிலபஸ், ஸ்டடி பிளான், அதே மாதிரி எந்த புத்தகத்தை நம்ம படிக்கணும், இந்த தேர்வுல எவ்வாறு வெற்றி பெறணும், சோ அதனை குறித்த முழுமையான தகவலை இந்த வீடியோல நம்ம கொடுக்க போறோம். ஆசிரியர்கள் வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு சொல்லி பார்க்கும்போது இந்த ஆண்டு நோட்டிபிகேஷன்ங்கிறது கம்பல்சரி இருக்கக்கூடியது. சோ உங்களுக்கு காலி பணியிடங்கள் என்பது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு டென்டேட்டிவாகத்தான் என்ன செஞ்சிருப்பாங்க, கொடுத்திருப்பாங்க. நோட்டிபிகேஷன்ல தான் கிட்டத்தட்ட இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட காலி பணியிடங்கள் என்பதுதான் தற்பொழுது இருக்கக்கூடிய சூழ்நிலை. அதனால காலி பணியிடங்களை குறித்து நம்ம எதையுமே சிந்திக்க வேண்டியதில்லை. கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட காலி பணியிடங்களை உள்ளடக்கிய இந்த அறிவிப்பானது உங்களுக்கு இந்த ஆண்டு ஜூன் அல்லது ஜூலைல வந்து பாத்தீங்கன்னா நம்ம எதிர்பார்க்கலாம். அங்கிட்டு ஒரு இரண்டு இரண்டு மூன்று மாதங்களுக்குள்ள தேர்வையும் நம்ம எதிர்பார்க்கலாங்கிறதான். அப்ப இந்த ஆண்டு இறுதிக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா நம்ம தேர்வை முடிச்சிருவோங்கிறதா இந்த முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்விற்கு தயாராகக்கூடிய ஆசிரியர்களுடைய வாய்ப்பு. அப்ப இந்த காலகட்டங்கள்ல கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆறு மாத காலம் நம்ம வந்து பாத்தீங்கன்னா சிறந்த முறையில பயிற்சி எடுக்கிற பட்சத்துல இந்த முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வுக்கு நம்ம என்ன செய்யலாம், சிறந்த முறையில பங்களிப்பு கொடுத்து பணியாளராக மாறுவதற்கான வாய்ப்பு இருக்குது. அப்ப இப்ப இருந்து ஒரு நாளைக்கு வந்து பாத்தீங்கன்னா குறைந்தது ஒரு நான்கு மணி நேரம், காலையில இரண்டு மணி நேரம், மாலையில இரண்டு மணி நேரம்னு உங்களுடைய டைமை கம்பல்சரி இந்த ஆறு மாத காலத்துல நீங்க பண்ற பட்சத்துல நம்ம என்ன செய்ய முடியும், அந்த போட்டிக்குள்ள செல்ல முடியும். அது மட்டும் இல்லாம உங்களுடைய ப்ரிப்பரேஷன்ங்கிறது ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா ஸ்கூல் புக்கோட கண்டென்ட், அதற்கு பிறகு மூல புத்தகங்கள், அதற்கு பிறகு தேர்வுகள், அதிகப்படியான தேர்வுகளை நம்ம தொடர்ச்சியாக எழுதும் பொழுதுதான் அந்த வினாத்தாள் அமைப்பு எப்படி இருக்கு, வினாக்கள் எப்படி கேட்டிருக்கிறாங்க, நம்ம எதை எதிர்கொள்ளணும், நம்மளுடைய படிப்பு எப்படி படிச்சிருக்கோம், அந்த ஸ்டடி பிளான் வந்து பாத்தீங்கன்னா கரெக்டா நம்ம போட்டிருக்கிறோமா, எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா அதிகப்படியான தேர்வுகளை நம்ம எழுதும் போதுதான் நம்மளுக்கு என்ன செய்யும், கிடைக்கும். அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில இந்த தேர்விற்கு தயாராகக்கூடிய ஆசிரியர்கள் இப்ப இருந்தே உங்களுடைய பிளானை போட்டுருங்க. அப்போ உங்களுடைய பிளான் எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஆறு மாத காலங்கள் ஸ்டடி பிளான். ஃபர்ஸ்ட் பள்ளி பாட புத்தகம், அதற்கு பிறகு உங்களுடைய மேஜர், அதற்கு பிறகு Psychology, G K, Tamil eligibility test. So இந்த கான்செப்ட்ல எதையுமே நம்ம என்ன செய்ய முடியாது, ஒமிட் பண்ண முடியாது. தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டை பத்தி நம்ம சொல்ல வேண்டியதில்லை. வினாத்தாளுடைய அமைப்புங்கிறது ஏற்கனவே இரண்டு தேர்வு நடத்தி இருக்கிறாங்க. பிஇஓ எக்ஸாமுக்கும் கொடுத்திருக்காங்க, யூஜிடிஆர்பிக்கும் கொடுத்திருக்காங்க தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட். அதுல எப்படி வினாத்தாள் இருக்குங்கிறது தெரியும். அந்த கடினத்தன்மையில தான் இனி வரக்கூடிய நாட்களை எந்தெந்த வழியில ஆசிரியர்களை சோதிக்க முடியும், ஒமிட் பண்ண முடியும், அவர்களை வந்து பாத்தீங்கன்னா என்ன செய்ய முடியும், ஃபில்டர் பண்ண முடியுங்கிற வழிமுறைகளை பார்க்கும்போது அதுல தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டும் ஒண்ணு. அப்படி இருக்கும் பொழுது அதையும் நம்ம என்ன செய்யணும், சிறந்த முறையில தயாராகக்கூடியதுன்னு சொல்லி பார்க்கும் பொழுது இந்த ஆறு மாத காலம் என்பதே நம்மளுக்கு போதாத காலமாக தான் இருக்கும். ஆனா இப்ப இருக்கக்கூடிய சூழ்நிலையில இந்த காலத்தை நம்ம என்ன செய்யணும், பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் நம்ம என்ன செய்யறோம், இந்த வீடியோ உங்களுக்கு கொடுக்குறோம். ஸோ இந்த வீடியோ மூலம் நீங்க தெரிந்து கொள்ளக்கூடிய தகவல், தேர்வுக்கான அறிவிப்பு வரப்போகுது, அதற்கு நம்ம தயாரா இருக்கிறோமாங்கிற கேள்வியை உங்களையே நீங்க என்ன செஞ்சுக்கோங்க, கேட்டுக்கோங்க. கேட்கின்ற பட்சத்துல அதுல என்ன விடையாக வருதுன்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கே வந்து பாத்தீங்கன்னா இந்த தேர்வுக்கான திறன் எப்படி இருக்கிறோம், நம்ம எந்த கேட்டகரியில இருக்கிறோம்ங்கிறது தெரியும். ஆகவே ஆசிரியர்கள் காலம் தாமதிக்காம உங்களுடைய ஸ்டடி பிளானை நான் சொல்லக்கூடிய இந்த பேட்டர்னை ஃபாலோ பண்ணி குறைந்தது ஒரு நான்கு நாளுக்கு நான்கு மணி நேரமாவது ஒதுக்கி தினமும் எப்படி நம்ம உறங்குறோம், எப்படி சாப்பிடுறோம், சோ இதே போல ஸ்டடிங்கிறதும் நம்மளுக்கு கம்பல்சரி இருக்கணும். அந்த அளவிற்கு உங்களையே நீங்க என்ன செஞ்சுக்கோங்க, தயார்படுத்திக்கோங்க. நம்ம ஓய்வு எடுப்பதோ, நண்பர்களுடன் வந்து பாத்தீங்கன்னா பயணம் மேற்கொள்வதோ, நண்பர்களுடன் சேர்ந்து காலத்தை கழிப்பதோ, இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம பணிக்கு போன பிறகு நம்ம உருவாக்கிக்கலாம். இப்ப அதற்கு போவதற்கான நாட்கள்ங்கும் போது எந்த விதமான பணிகளையுமே நம்மளுடைய அன்றாட ஒர்க்கை முடிச்சுட்டு நம்ம ஸ்டடிக்குள்ள போகக்கூடிய அளவிற்கு உங்களுடைய மைண்டை நீங்க என்ன செஞ்சுக்கோங்க, மாத்திக்கோங்க. அதற்கு தகுந்தாற் போல நம்முடைய குழுவின் சார்பாக நம்ம ஒவ்வொன்றுக்குமே பயிற்சிகளும் சரி, ஸ்டடி மெட்டீரியலும் சரி, ஒவ்வொன்றையுமே நம்ம என்ன செய்யறோம், அடுத்து ப்ரொவைட் பண்ணி உங்களுக்கான பயிற்சியை கொடுத்து உங்களை செம்மைப்படுத்துவதற்கான வழிமுறைகளையுமே நம்ம என்ன செஞ்சிருக்கோம், உருவாக்கி கொடுத்திருக்கிறோம். குறிப்பாக நூற்றி எண்பத்தி ஐந்து தேர்வுகளுக்கான பிளான் நம்ம கொடுத்திருக்கோம். ஸோ இந்த பிளானை நீங்க ஃபாலோ பண்ற பட்சத்துல வெளியில் வினாக்கள் செல்வதற்கு வாய்ப்பு இல்லாத அளவிற்கு நம்மளையே நம்ம நாள்தோறும் பயிற்சி எடுப்பதற்கு, நாள்தோறும் நம்மளையே தயார்படுத்துவதற்கு இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். அது மட்டும் இல்லாம கடந்த பல ஆண்டுகளாக பயிற்சி எடுக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா கொஸ்டின் பேங்க், நீங்க என்ன படிச்சிருக்கீங்க அதை உங்களை தயார் செய்து கொள்வதற்கான வினா வங்கி. நான் இப்பதான் புதுசா ப்ரிப்பரேஷன் பண்றேங்கும் போது ஸ்டடி மெட்டீரியல், அதே மாதிரி one line question and answer, உங்களுடைய மதிப்பெண்ணை அதிகப்படுத்துவதற்கான மூல புத்தகங்கள். ஸோ எதை எதை நீங்க படிக்கணும் எல்லாத்தையுமே நம்ம ரெஃபர் பண்ணி அதுல இருந்து கின்ஸ் முதற்கொண்டு நம்மளே உங்களுக்கு என்ன செஞ்சிடும், எடுத்து கொடுத்துறோம். கொடுத்து நீங்க படிக்க வேண்டியது மட்டும்தான் உங்களுடைய பணி. ஆறு மாத காலங்களை சிறந்த முறையில இன்றே உங்களுடைய பயிற்சியை ஆரம்பிங்க. ஆறு மாத காலங்கள் இந்த ஏப்ரல்ல வந்து பாத்தீங்கன்னா நீங்க ஆரம்பிக்கக்கூடிய இந்த பயிற்சியானது தேர்வு நடைபெறக்கூடிய நாட்கள் வரைக்கும் இந்த ஆண்டுக்குள்ள உங்களுக்கு தேர்வு முடிந்துடும்ங்கிற ஒரு சூழ்நிலையில உங்களுடைய பிளான் எப்படி இருக்கணுங்கிறத நீங்க தான் முடிவு பண்ணணும். அதற்கு தேவையான வழிமுறைகளை முழுவதுமாக நம்ம இங்க என்ன செய்யறோம், கொடுக்கிறோம். இதை முழுமையாக பயன்படுத்தி பணிக்கு செல்வதற்கான வழிமுறையை உருவாக்கிக்கோங்க. இனி வந்து பாத்தீங்கன்னா எப்ப தேர்வு வரும்ங்கிற ஒரு காலத்தை நம்ம எதிர்பார்க்காம அறிவித்திருக்கக்கூடிய இந்த தேர்விலே நம்ம போகணுங்கிறத முதல்ல நம்மளுடைய மைண்ட்ல நிறுத்தி நம்ம பணிக்கு செல்வதற்கான வாய்ப்பை உருவாக்குங்க. நமது குழுவின் சார்பாக இதற்கு தேவையான அனைத்தையுமே நம்ம நினைச்சிரோம், சப்போர்ட் பண்றோம். அதையுமே பயன்படுத்தி பணிக்கு செல்வதற்கான வாய்ப்பை முத நீங்க என்ன செய்யுங்க, உருவாக்குங்க. அந்த வாய்ப்பானது பணியை உங்களுக்கு உருவாக்கி கொடுக்கும். எந்த அளவுக்கு நம்ம ஸ்டடி பண்றோம், எந்த அளவுக்கு நம்மளை தயார்படுத்துறோம், அது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு மேலுமே வந்து பாத்தீங்கன்னா வாய்ப்பு பணிக்கு செல்வதற்கான ஒரு வாய்ப்பாக அமையும். சோ அதனால இங்க கொடுக்கக்கூடிய இந்த வழிமுறைகள், இனி நம்ம கொடுக்கக்கூடிய பயிற்சிகள், தேர்வுகள், சோ எல்லாத்தையுமே முழுமையாக பயன்படுத்தி அரசு பணியை பெற நான் வேண்டுகிறேன். சோ இந்த சூழ்நிலையில நிறைய ஆசிரியர்கள் தொடர்ச்சியாக எழுப்பக்கூடிய வினாக்கள்ங்கிறது தேர்வுக்கான அறிவிப்பை தான் எல்லாருமே என்ன செய்யறோம், எதிர்பார்க்கிறோம். சோ அந்த இடத்துல அந்த தேர்வுக்கு நம்ம படிச்சுட்டோமா, அந்த தேர்வுக்கு நம்ம தயாராகிருக்கோமா, நோட்டிபிகேஷன் வரும் பொழுது நம்ம என்ன செஞ்சிருக்கணும், ரிவிஷனுக்கு தயாராகக்கூடிய அளவிற்கு நம்மளை நம்ம வைத்திருந்தோம் என்றால் நிச்சயமாக பணி உறுதி. அப்படிங்கையில தேர்வு அறிவிப்பு கம்பல்சரி உண்டு. அந்த அறிவிப்பை எதிர்பார்க்காம நம்மளை நம்ம என்ன செய்யணும், தயார்படுத்தி இந்த தேர்வை எழுதி முடிக்கும் பொழுது நம்மளுக்கு ஒரு பணி உறுதிங்கிற ஒரு கான்செப்டுக்கு நீங்க வரணும். அதற்கு தகுந்தாற் போல உங்களை தயார் செய்து கொள்ளுங்கள். அதற்கு வேண்டிய வழிமுறைகள் எல்லாத்தையுமே நம்ம நிச்சயம் உருவாக்கி கொடுக்கிறோம். வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. இது போன்ற பயனுள்ள கல்வி தகவல்களை நாள்தோறும் பெற்றிட சுபிக்குழுவை முழுமையாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி நண்பர்களே.